பாரிஸ்டர் பட்டம் பெற்று வந்துவிட்ட காந்தியடிகளுக்கு உள்ளூரிலே வந்து பிழைப்பதற்கு வழி தெரியவில்லை. அவருக்கு அதிகமான கூச்சம். 4 பேர் கூடிய அவையிலே நின்று பேசுவதற்கு அவருக்கு குரல் நடுக்கம் ஏற்படும், கைகாலெல்லாம் ஆட்டம் கண்டுவிடும். வேறு ஏதாவது குறிப்புகளை எழுதி கொண்டு போய் வாசித்து விட்டு வருவதற்கு கூட அவரால் முடியாது. கொண்டு போன குறிப்புகளை அடுத்தவரை கூப்பிட்டு வாசிக்க சொல்லிவிட்டு இவர் அமர்ந்து விடுவார். அந்த அளவுக்கு கூச்சமுடைய ஒருவர் எப்படி வழக்காடு மன்றத்திலே நீதிமன்றத்திலே போய் வாதாடி தன்னுடைய கட்சிக்காரனை வெற்றி பெறச் செய்திருக்க முடியும்? இந்த சிக்கல்கள் எல்லாம் அவருக்கு நேர்ந்திருக்கின்றன. பம்பாயிலும் ராஜ்கோட்டிலும் அவர் வழக்காட துணிந்த அந்த அனுபவங்களை மிகச் சுவையாக சத்திய சோதனை பகுதியில் குறிப்பிடுகிறார். பேச முடியவில்லை, தன்னால் சம்பாதிக்க முடியாது, அல்லது இவர்கள் சொல்லுகிற மாதிரியான முறையில் நீதிமன்றங்களில் வழக்காடி தம்மால் பொருளீட்ட முடியாது என்று தெரிந்து கொண்ட போது அவருக்கு உண்மையிலேயே ஒரு குற்ற உணர்வு அல்லது தாழ்வு மனப்பான்மை வந்து விடுகிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் தன்னை ஒரு பெரிய போராட்டத்திற்காக தயார்படுத்திக் கொள்ளுகிற பாங்கில் அவர் சென்று கொண்டிருக்கிறார். சம்பந்தமே இல்லாமல் தென்னாப்பிரிக்காவில் இருந்து அழைப்பு வருகிறது. காந்தியினுடைய அண்ணா, அவருடைய நண்பர் உறவினர் ஒருவர் தாதா சேத் அப்துல்லா என்பவர் அங்கிருந்த ஒரு வழக்கை காந்தியடிகளினுடைய துணையோடு எடுத்து நடத்துவதற்காக காந்தியடிகளை தென்னாப்பிரிக்கா வருமாறு அழைக்கிறார். தென்னாப்பிரிக்கா போக நேரிடுகிறது. காந்தியடிகள் அங்கே தமிழை தரிசிக்கிறார். கப்பல் கேப்டன் அவர் கையில ஒரு புத்தகத்தை கொடுக்கிறார். காந்தியடிகளுடைய கையில ஒரு புத்தகத்தை கொடுக்கிறார். அது என்ன புத்தகம் என்றால் ஜி ஹோப் அவர்கள் எழுதிய தமிழ் சுயபோதினி. இதை சத்திய சோதனைகளை குறிப்பிடுறார். அந்த ஒரு புத்தகம் வேற எந்த ஆசிரியர் ஏதாவது ஒரு மொழியை கத்துக்கணும்னா கண்டிப்பா ஒரு ஆசிரியர் வேணும். ஆனால் அந்த தமிழை கற்றுக்கொள்வதற்கு அந்த ஒரு புத்தகம் போதுமானதாக இருந்தது. அதற்கப்புறம் நான் தமிழை கற்றுக்கொள்வதற்கு வேறு எந்த ஆசிரியரையும் தேட தேவையில்லை என்று குறிப்பிடுகிறார். தமிழ் கொஞ்சம் கொஞ்சமாக அவருக்குள்ளே வேலை செய்கிறது. தமிழ் பழகுவதற்கு, பேசுவதற்கு, இன்னும் சிந்திப்பதற்கு இனிமையான மொழி என்று அவர் குறிப்பிடுகிறார். மொழி கிடைச்சிருச்சு, தமிழ் அவருக்கு தரிசனம் கிடைத்து விட்டது. ஆனால் தமிழினுடைய ஆழம் எப்படி புரியும்? மெல்ல மெல்ல அங்கே தென்னாப்பிரிக்காவிலே படுகிற கஷ்டங்களை எல்லாம் தமிழர்கள் அனுபவிக்கிறார்கள் என்பதை அவரும் சேர்ந்து அனுபவித்த போது அவர்களுக்கு புரிந்து விடுகிறது. ரயிலே போகிற போது முதல் வகுப்புல பாரிஸ்டர், லண்டன்ல போய் பாரிஸ்டர் பட்டம் படிச்சுட்டு வந்த தனக்கு எவ்வளவு பெரிய மரியாதை கிடைக்க வேண்டும் என்று கருதி கொண்டு வருகிற தென்னாப்பிரிக்கா காந்தியடிகளுக்கு தென்னாப்பிரிக்காவிலே அந்த ஜோஹன்னஸ்பர்க் ரயில் நிலையத்திலே கிடைத்த மரியாதை அவரை தலைகீழாக புரட்டி போடுகிறது. சத்திய சோதனைக்கு முதன் முதலாக தயாரானது அந்த ரயில் நிலையத்தில் இருந்துதான். கூலிகள் என்றும் சாமிகள் என்றும் தென்னாப்பிரிக்காவில் இருந்த கருப்பர்களை நிறவேதத்தை காட்டி அடிமைப்படுத்தி கொண்டிருந்த ஒரு காலம் அந்த காலம். அந்த காலத்துல போய் காந்தியடிகள் தன்னுடைய காலை தென்னாப்பிரிக்காவில் வைக்கிறார். இந்த கூலி என்பதற்கும் சாமி என்பதற்கும் அவரே பொருள் விளக்கம் தருகிறார். இந்த பொருள் விளக்கம் எதை உணர்த்துகிறது என்று சொன்னால், இவர் தமிழ் படிச்சவர், தமிழ் தெரிந்தவர் என்பதை அடையாளப்படுத்துகிறது. இந்த கூலி என்பதும் சாமி என்பதும் நம் நாட்டு பாமர மக்களிடையே வழங்குகிற சொல். அடிமைப்பட்டவர்களை கூலி, இன்னைக்கும் தமிழ்ல தான் அது வழங்கப்பட்டு வருகிறது. கூலியை கூட்டிட்டு வா அல்லது கூலியை கூப்பிடு. ரயில்வே நிலையத்துல இன்னைக்கு இருக்கிற போர்ட்டர்களுக்கு பேரும் கூலி தான்.
இந்த சொற்களை எல்லாம் ஆய்ந்து பார்த்து விட்டு அவர் சொல்லுகிறார், தென்னாப்பிரிக்காவிலே இந்த நிறவெறி கொடுமைக்கு ஆளானவர்களில் அதிகமான பேர்கள் தமிழர்கள் தான். அப்ப அவர்களோடு சேர்ந்து போராட வேண்டிய ஒரு கட்டாயம் காந்தியடிகளுக்கு ஏற்பட்டது. இப்ப தமிழர்களுடைய வாழ்வோடு அவர் இரண்டர கலக்கிறார். அவர் எடுத்துக்கொண்ட முதல் வழக்கு, அவர் பம்பாயிலே வழக்கு நடத்தி வெற்றி பெற முடியவில்லை, ராஜ்கோட்டிலே வழக்கு நடத்தி வெற்றி பெற முடியவில்லை. ஆனால் சம்பந்தமே இல்லாமல், தொடர்பே இல்லாமல் தென்னாப்பிரிக்காவிலே பாலசுந்தரம் என்கிற ஒரு தமிழருக்காக அவர் எடுத்துக்கொண்ட வழக்கு முயற்சி பெரிய வழக்குன்னு கூட சொல்ல முடியாது. அவரை ஆதரித்து காட்டிய கருணை உலகத்தில் அவரை மகாத்மா நிலைக்கு அவரை உயர்த்தி விட்டது. ஒரு சாதாரண வழக்குன்னு சொல்ல முடியாது, ஒரு விசாரணை அவ்வளவுதான் செஞ்சார் காந்தியடிகள். தன் முன்னே அடிபட்டு வாயிலிருந்து பற்கள் எல்லாம் உடைந்து போய் ரத்தம் தெறிக்க ஒருத்தர் வந்து நிற்கிறார், என்னை காப்பாற்றுங்கள் என்று சொல்லிவிட்டு யார் இவர் என்று கேட்கிற போது அவருக்கு காந்தி அருகில் இருந்தவர்கள் எல்லாம் தமிழர்கள். தமக்கு தெரிந்த அரைகுறை ஆங்கிலத்தில் அவருக்கு சொல்ல முற்படுகிறார்கள். ஒரு பெயர் பாலசுந்தரம் என்பது தமிழகத்திலிருந்து வந்த ஒரு அடிமை, இங்கு வந்து இப்படி அடிபட்டு வந்திருக்கார், அவருடைய எஜமானன் அடித்து விட்டார் என்று சொல்கிறார். கேட்ட உடனே காந்திக்கு பதறி போயிருது. உடனடியாக அதற்கு செய்ய வேண்டிய ஏற்பாடுகளை செய்துவிட்டு பாலசுந்தரத்தை அந்த அடிமைத்தனத்திலிருந்து மீட்கிறார். ஒரு தமிழருக்கு செய்த உதவி உடனடியாக உலகம் முழுவதும் பரவிவிடக்கூடிய அளவுக்கு பெயர் பெற்றதாக அமைந்து விட்டது. பாலசுந்தரத்தினுடைய வழக்கு உடனடியாக சென்னைக்கு செய்தியாக வருகிறது. சென்னையில் உள்ள தமிழர்கள் எல்லாம் கூடி, அதுல வந்து பாரதியாரும் இருக்கிறாருன்னு நினைக்கிறேன், சுதேசமித்திரன் பத்திரிகையிலிருந்து ஒரு தொகை தென்னாப்பிரிக்க நலநீதியில போகுது, திலகர் பணம் அனுப்பி இருக்கிறார். இப்படி காந்தியடிகள் எடுத்துக்கொண்ட முதல் வழக்கு தமிழர்களை குறித்து பாலசுந்தரத்தை பற்றியது. இது அவரை மகாத்மா நிலைக்கு உயர்த்தியது. இதற்கிடையில் தன்னுடைய சத்திய சோதனை வாழ்வுக்கு தேவையான கருத்துக்களை எல்லாம் தொடர்ந்து தேடிக்கொண்டிருந்த காந்தியடிகளுக்கு எங்கெங்கெல்லாம் இருந்த அந்த பெரிய கருத்துக்கள் வருகின்றனவோ அதையெல்லாம் தேடி பிடிச்சிக்கிடுவார். ஜான் ரஸ்கின், டால்ஸ்டாய் இவர்களிடமிருந்த மேன்மையான கருத்துக்களை எல்லாம் உடனே உடனே எடுத்துக்கிடுவார். தன்னுடைய சோதனைகளோடு அதை ஒப்புப்படுத்தி பார்க்கிற பழக்கம் காந்தியடிகளுக்கு உண்டு. இப்படி ஒரு தடவை டால்ஸ்டாய் எழுதிய பகைவனுக்கும் அருளுகிற பண்பு என்கிற தலைப்பிலான ஒரு கட்டுரையை அவர் படிக்க நேர்ந்த போதும் துள்ளி குதிக்கிறார். இது என்ன, இப்படி ஒரு பண்பு எப்படி இருக்க முடியும்? எனக்கு பல் போனால் உனக்கு 2 பல் போக வேண்டும், எனக்கு மூக்குடைந்தால் உனக்கு காது அறுபட வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருந்த ஒரு குரூரமான காலத்தில் இது என்ன பகைவனுக்கு அருளுகிற பண்பை இவர் சொல்லுகிறாரே, நாம் மேற்கொள்ளுகிற முயற்சிகளுக்கு இதுவல்லவோ தூண்டுதலாக இருக்கிறது என்று சொல்லிவிட்டு டால்ஸ்டாய்க்கு கடிதம் அளிக்கிறார். அருமையான விஷயமாக இருக்கிறதே, இந்த விஷயத்தை உங்களிடமிருந்து பெற்றதற்காக நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று காந்தியடிகள் எழுதுகிறார். டால்ஸ்டாயிடமிருந்து பதில் வருகிறது. ஐயா, இந்த கருத்து நான் சொன்னதா நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, அது அப்படி அல்ல. உங்கள் நாட்டில் தமிழகத்தில் இருந்த ஒரு ஞானி 2000 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே இந்த கருத்தை சொல்லிவிட்டார். அதற்கு திருக்குறள் என்று பெயர். அந்த புத்தகத்தை நீங்க முடிஞ்சா படிச்சு பாருங்கன்னு ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்ட அந்த திருக்குறளை காந்தியடிகளுக்கு தன்னுடைய கடிதத்தில் குறிப்பிடுகிறார். இன்னா செய்தாரை பொறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல். காந்தியடிகளுக்கு திருவள்ளுவரனுடைய தரிசனம் எங்கிருந்து கிடைக்கிறது? டால்ஸ்டாய் கிட்ட போய் வருது. எவ்வளவு பெரிய பாக்கியம் செஞ்சிருக்கணும் காந்தியடிகள். அவ்வளவுதான், கண்ணால எடுத்து ஒத்திக்கிட்டார். பின்னாளில் அவர் குறிப்பிடுகிறார். இதெல்லாம் தொடர்பு படுத்தி பார்க்கிற போது காலவரிசையில மாறலாம், ஆனால் அந்த விஷயங்களை வந்து பகுப்பு செய்து பார்க்கிற போது தெளிவாக புலப்படுகிறது. நான் அடுத்த பிறவி என்று ஒன்று இருந்தால் தமிழனாக பிறக்க விரும்புகிறேன். காந்தியடிகள் சொன்னது, தமிழனாக பிறக்க விரும்புகிறேன். எதற்காக தெரியுமா? தமிழை தாய்மொழியாக எடுத்துக்கொண்டு அந்த மொழியிலேயே இயற்றப்பட்ட திருக்குறளை நான் அந்த மொழியிலேயே படிக்க வேண்டும், அதற்காகவாவது நான் தமிழனாக பிறக்க வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொண்டார். அப்போ எங்கோ அவருக்கு அந்த ஜென்மாந்திரம்னு சொல்லுவோம் இல்லையா, பிறவி தொடர்பு அவருக்கு இடையறாது இருந்து கொண்டே இருக்கிறது. இன்னொரு விஷயத்தையும் உங்களுக்கு குறிப்பாக சொல்லிவிட வேண்டும். காந்தி ஏற்கனவே பயம் உள்ளவர் என்று சொல்லியிருக்கிறேன், கூச்சமுடையவர். போராட்டத்துக்கெல்லாம் அவர் தயாராக இல்லை. அந்த ரயில் நிலையத்தில் அவரை தூக்கி போட்ட உடனே உடம்பெல்லாம் விடவிடத்து போச்சு. அடுத்து அவருக்கு முன்னால கேள்விகள் நிற்கின்றன. ஒன்று, போராடுவதா, இல்லை அதை மறந்து விடுவதா, இல்ல அப்படியே கோவிச்சுக்கிட்டு ஊருக்கு போயிடுறதா? இந்த மூணு கேள்விகள் அவரை சுத்தி நிக்குது. போராடுவது என்று தீர்மானித்து விட்டார். அப்புறம் ஒரு கேள்வி வருது, நமக்கு அந்த அளவுக்கு தைரியம் இருக்கா? இந்த கேள்வி அவருக்கு திரும்ப திரும்ப வந்து கொண்டு இருந்தது. ஏன்னா தனக்கு பலம் இல்லை பலம் இல்லை என்று நினைத்துக் கொண்டிருக்கிற ஒரு மனப்பாங்கு அவருக்கு இயல்பிலேயே வந்து விட்டது. இப்ப இதை உடைக்கணுமே, அதற்கு ஏதாவது வழி செய்யணுமே. இந்த பிறவி தொடர்பு அவருக்கு வழி செய்கிறது. தென்னாப்பிரிக்காவில் சத்தியாகிரக போராட்டம் ஆரம்பித்த போது பெண்களையும் அதில் ஈடுபடுத்த வேண்டும் என்று நினைத்தார். யாரு வருவாங்க? அடிச்சு நொறுக்கி கொண்டிருக்கிற ஒரு காலம், யாரை பார்த்தாலும் தடி அடி உதைக்கிறாங்க, குதிரையை விட்டு மிதிக்க சொல்றாங்க. இப்படி ஒரு கொடுமை நிறைந்த காலத்தில் பெண்களை எப்படி முன்னிறுத்தி போராடச் செய்வது என்று நினைக்கிற பொழுது தமிழ்நாட்டில இருந்து தில்லையாடி கேள்விப்பட்டிருப்போமே, தில்லையாடியிலிருந்து சென்ற அந்த குடும்பத்தில் இருந்த வள்ளியம்மை என்கிற வீர பெண்மணி முதல்ல வர்றாங்க. நான் போகிறேன் போராட்ட களத்திற்கு, நான் போகிறேன். இவருக்கு பெரிய ஆச்சரியம், நம்மெல்லாம் பயந்துட்டு இருக்கிறோம், இந்த பெண்மணி இவ்வளவு வீராவேசமாக வந்து முன்னிற்கிறாளே அப்படின்னு சொல்லிவிட்டு போராட்டம் நடக்கிறது. பயங்கரமான காயம் பட்டு வள்ளியம்மை உடல்நலக்குறைவோடு மருத்துவமனையில், சிறைச்சாலையில் மருத்துவமனையில் கிடக்கிறார். போய் பார்க்க போறாரு. இவருக்கு பயம், ஐயோ ஒரு நல்ல பொண்ணை இப்படி போராட்டத்துல மாட்டி விட்டோமே, அவ என்ன திட்ட போறாளோ அப்படின்னு இவர் பயந்துகிட்டு போறாரு. கேள்வி கேட்கிறார், என்ன வள்ளியம்மை பயந்து விட்டாயா?
பயம் யாருக்குன்னு நமக்கு தான் தெரியும். காந்தி விடவிடத்து போய் அவர்கிட்ட கேள்வி கேட்கிறாரு. உடனே படுக்கையில் தன்னிலை மறந்து தூங்கி கொண்டிருந்த வள்ளியம்மை துடிப்போடு எழுந்து உட்கார்ந்து கொண்டு, பயமா எனக்கா, இன்னொரு முறை போராட்டத்திற்கு செல்லட்டுமா கேள்வி கேட்கிறார். மறுபடியும் இவருக்கு பயம் வந்துடுது. என்ன அந்த அம்மா இப்படி பேசுறாங்க? ஒரு தமிழச்சியினுடைய உண்மையான வீர குணத்தை தரிசித்த பின்னால் தான் காந்தியடிகளுக்கு போராட்டத்தின் மீது ஆழ்ந்த பற்றும், இன்னும் சொல்ல போனா உண்மையான தீரமும் வந்தது அங்கதான். பெண்ணிடம் இருந்து கற்றுக்கொண்டதுதான். தில்லையாடி வள்ளியம்மையிடம் இருந்துதான் அந்த திறமையை கற்றுக்கொண்டேன் என்று, அந்த வீரத்தன்மையை கற்றுக்கொண்டேன் என்று சத்திய சோதனையில் குறிப்பிடுகிறார். இன்னொரு முறை நான் போராட்ட களத்திற்கு செல்லட்டுமா, உயிரை இழந்தாலும் பரவாயில்லை, நான் இப்படி சாவதற்கு பெருமைப்படுகிறேன் என்று அந்த வள்ளியம்மை சொன்னதாக தன்னுடைய சத்திய சோதனையில் குறிப்பிடுகிறார். இது மட்டுமல்ல, பாரதியாரை அவர் தரிசித்தது. தமிழ்நாட்டு புலவர்கள் பல பேர் காந்தியினுடைய மகோன்னதத்தை புரிந்து கொண்டு இங்கிருந்து பாடியிருப்பதும் அவருடைய வாழ்க்கை வரலாற்றையும் அவருக்கும் தமிழுக்கும் உள்ள தொடர்பையும் மேலும் மேலும் அறிவதற்கு தூண்டுகோலாக அமைகிறது. தமிழை குறித்தும் அவர் நல்ல பரிச்சயம் வைத்திருக்கிறார். தமிழ் வாத்தியாரா இருந்து பாடம் நடத்தியிருக்கார். டால்ஸ்டாய் பண்ணைன்னு சொல்லிட்டு தென்னாப்பிரிக்காவில் நடத்தி கொண்டிருந்த போது அங்கிருந்த தமிழ் சிறுவர்களுக்கு தமிழ் பேச தெரியும், எழுதவோ படிக்கவோ தெரியாது. இவர் தான் கப்பலில் கற்றுக்கொண்ட அந்த பயிற்சியின் வழியாக அங்கிருந்த அந்த தமிழ் சிறுவர்களுக்கு எழுத்து பயிற்சியையும் தமிழிலே வாசிக்கக்கூடிய பயிற்சியையும் அவர் செய்து விட்டிருக்கிறார். இது தவிரவும் தென்னாப்பிரிக்காவில் இருந்த அந்த பண்ணையில், டால்ஸ்டாய் பண்ணையில் பிரார்த்தனை கூட்டம், ஒவ்வொரு கூட்டத்தின் போதும் திருக்குறளை பிரார்த்தனை பாடலில் ஒழிப்பது, மாணிக்கவாசகர் எழுதிய பாடலை பிரார்த்தனை கூட்டத்தில் படிக்கச் செய்வது என்கிற முயற்சிகளை எல்லாம் அவர் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். தமிழ்ல தான் கையெழுத்து போடணும், தமிழ்ல கடிதம் எழுதுனா தமிழ்ல தான் எழுதணும். இப்படிப்பட்ட விஷயங்களையும் அவர் ஆழமா பதிவு செய்திருக்கிறார். ஒவ்வொரு முறையும் தனது தமிழ்நாட்டு நண்பர்களுக்கு கடிதம் எழுதுகிற போது மோக்க காந்தி என்று தமிழிலே தான் கையெழுத்திட்டு எழுதுவார். தமிழ் மாதம், ஆவணி மாதமோ புரட்டாசி மாதமோ எந்த மாதமோ தமிழ் மாதத்தை தான் அவர் குறிப்பிட்டு எழுதுவார். இதெல்லாம் நமக்கு கிடைக்கின்ற சான்றுகளாக நாம் எடுத்துக்கொள்ள முடிகிறது. காந்தியினுடைய வாழ்வில் இன்னும் ஆராயப்படாத பக்கங்கள் நிறைய இருக்கின்றன. இதெல்லாம் சரி, தான் சத்தியாகிரகம் துவங்கினார் இல்லையா, இந்த அறப்போராட்டம். இந்த அறப்போராட்டத்திற்கு இன்னும் ஒருவரை முன்னோடியாக காட்டுகிறார். சிதம்பரத்திற்கு வந்திருக்கிறார். சிதம்பரத்திலே நின்று கொண்டிருக்கிற போது, பேசிக் கொண்டிருக்கிற போது சொல்லுகிறார், நீங்களெல்லாம் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் சத்தியாகிரக போராட்டம் என்னால் துவங்கி வைக்கப்பட்டது என்று, அப்படி ஒரு போராட்ட முறையை நான் தான் அறிமுகப்படுத்தி வைத்தேன் என்று நீங்கள் எல்லாம் கருதி கொண்டிருக்கிறீர்கள். அது உண்மை அல்ல. இந்த ஊரிலே பிறந்து நமக்கு முன்னாலே அத்தகைய போராட்ட முறையை நமக்கெல்லாம் வழிநடத்தி காட்டிவிட்டவர் ஒருவர் இருக்கிறார். அவர் பெயர் நந்தனார்.
சிதம்பரத்திலே கோயிலுக்குள் நுழையக்கூடாதுன்னு சொன்னவரை சத்தியாகிரகத்தின் மூலமாக அவர்களையே வந்து பணிந்து வாழ்த்தி உள்ள கூட்டி போகுமாறு செய்த அந்த போராட்ட முறையை செய்தவர் நந்தனார். அவர் இருக்கிற ஊர்ல நான் நின்று பேசிட்டு இருக்கிறேன், இப்ப எனக்கெல்லாம் முன்னோடியாக அவர் விளங்கி இருக்கிறார், இந்த மண்ணில் நின்று பேசுவதற்கு நான் பெருமைப்படுகிறேன் என்று சிதம்பரத்திலே நின்று கொண்டு சொன்னார். அவர் இந்தியாவிலேயே அதிகமா சுற்றுப்பயணம் செய்த பகுதிகள் தமிழ்நாட்டில தான் ஒரு குறிப்பு சொல்லுது. உண்மையான ஆராய்ச்சி பார்க்கணும். தமிழின் மீது தமிழ்நாட்டுக்கு வந்துட்டா நான் என்னுடைய சொந்த நாட்டிற்கு தாய் நாட்டிற்கு வந்துவிட்ட பெருமையை நான் அடைகிறேன் குறிப்பிடுறார். தமிழர்களோடு இருக்கிற போது சகோதர வாஞ்சை ஏற்படுகிறது. எங்கோ என்னோட மொழி அவங்களுக்கு தெரியாது, அவங்களோட மொழி எனக்கு தெரியாது என்கிற பேதமே இல்லாமல் இரண்டர கலந்து விடுகிறேன், ஆன்மாவோடு கலத்தல் என்கிற ஒரு நிலையை நான் எய்து விடுகிறேன் ஒவ்வொரு பக்கத்திலையும் குறிப்பிடுகிறார். தமிழர்களை பற்றி குறிப்பிடுகிற போதெல்லாம் இந்தியா தமிழகத்திற்கு நிறைய கடன் பட்டிருக்கிறது, இன்னும் தமிழகத்திற்கு செய்ய வேண்டியது எவ்வளவோ இருக்கிறது, தமிழர்கள் அத்தகைய தியாகங்களை இந்த விடுதலை போராட்டத்திற்கு செய்திருக்கிறார்கள் என்று காட்டுகிறார். இந்த கடிதத்தை பற்றி சொல்லுகிற போது இன்னொன்றையும் சொல்லிவிடுகிறேன். ஒரு நாள் காந்தியினுடைய சம்பந்திகளாகிய பெருமை ராஜாஜி அவர்களுக்கு, மூதறிஞர் ராஜாஜி அவர்களுக்கு உண்டு. அவருடைய மகனுக்கு தன்னுடைய மகளை திருமணம் செய்து வைத்துக் கொண்டார். இப்படி இருக்கிற போது ஒரு நாள் ராஜாஜியினுடைய பையனிடம் கேள்வி கேட்கிறார், நீங்கள் உங்களுடைய தகப்பனாருக்கு எந்த மொழியில் கடிதம் எழுதுவீர்கள்? அவர் பதில் சொல்றார், நாங்கள் ஆங்கிலத்தில் தான் எழுதி கொள்வோம். அப்படியா? அப்படியானால் உங்களுடைய தாய்மொழி தமிழ் தானே, நீங்கள் ஏன் ஆங்கிலத்தில் எழுதி கொள்ளுகிறீர்கள் கேட்கிறார். அதற்கு அவர் சொன்ன பதில், எங்களுடைய அந்த அறிவார்த்தமான விஷயங்களை எல்லாம் சொல்லுவதற்கு தமிழ் போதுமான மொழி இல்லை. ராஜாஜியினுடைய பையன் சொல்றார், போதுமானதா இருக்காது, அதனால நாங்கள் ஆங்கிலத்தை பயன்படுத்துகிறோம். மறுநாள் அன்று இரவு முழுவதும் காந்தியடிகள் தூங்கவில்லை குறிப்பிடுகிறார். அன்று இரவு முழுவதும் எனக்கு தூக்கம் வரவில்லை, மனது கிடந்து குமைந்து கொண்டிருக்கிறது. இந்த வார்த்தையை அவர் தான் எழுதுறார். என்ன செய்வதென்று தெரியவில்லை. மறுநாள் அதிகாலை 2 மணிக்கு எழுந்து உட்கார்ந்து கொண்டு ராஜாஜிக்கு கடிதம் எழுதுகிறார். அவங்களோட பையனோட பேசிக்கிட்டு இருந்தேன், அவர் இந்த மாதிரியான ஒரு விஷயத்த சொல்றாரு. உலகமெல்லாம் போற்றப்படுகிற ஒரு தமிழ் மொழி உங்களுடைய அறிவார்த்தமான விஷயங்களுக்கு போதுமான சக்தி இல்லையா? அதை பரிமாறிக்கொள்வதற்கு சக்தி இல்லையா? எனக்கு கவலையாக இருக்கிறது. எனக்கு தமிழ் மேல் சந்தேகம் இல்லை. ஒருவேளை நீங்கள் அதை பயன்படுத்துகிற விதத்தில் ஏதேனும் குறைபாடு இருக்கலாம். இனிமேலாவது அறிவார்த்தமான விஷயங்களை தமிழில் எப்படி எழுதுவது என்று கற்றுக்கொண்டு தமிழிலேயே கடிதம் எழுதுங்கள் சொல்லியிருக்கார். எனக்கு அந்த ஒரு நாள் இரவு முழுவதும் தூக்கம் வரவில்லை, நெஞ்சு கிடந்து குமைகிறது. அதனால் தயவு செய்து தமிழர்களாகிய நீங்கள் தான் முதலீடு அதை எடுத்து செல்ல வேண்டும், மொழி பற்றை அதை நீங்க செய்யுங்கன்னு சொல்லி வற்புறுத்தி ராஜாஜிக்கு எழுதிய கடிதம் ஒன்றும் கிடைத்திருக்கிறது. அது தவிரவும் தான் தமிழகத்தில் கலந்து கொண்ட எல்லா நிகழ்வுகளிலும் வந்தவுடனே அவர் முதல்ல எடுத்து பார்க்கிறது அந்த வரவேற்பு மடலை தான். அது எந்த மொழியில அச்சிடப்பட்டிருக்கிறது என்று பார்க்கிறார்.
ஆங்கிலத்திலோ அல்லது இந்தியிலோ இருந்தால் அவருக்கு கோபம் வந்துவிடும். உங்கள் ஊர்ல நீங்க தமிழ்ல போடலைன்னா வேற யார் வந்து போடுவாங்க? எனக்கு தமிழ் தெரிந்து கொண்டு நான் வந்திருக்கிறேன், நீங்க உங்க ஊர்ல தமிழை பயன்படுத்தலைன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டு இருக்கிற அந்த வரலாற்று சான்றுகளும் நமக்கு கிடைத்திருக்கின்றன. இது தவிரவும் லண்டன் பல்கலைக்கழகத்தில் தென்னாப்பிரிக்காவில் இருந்து தமிழ் படித்தவர்களுக்கு லண்டன் பல்கலைக்கழகத்திற்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். தமிழை முதன்மை பாடமாக அங்கீகரிக்க தென்னாப்பிரிக்க தமிழர்களுக்கு ஆதரவு தாருங்கள் என்று சொல்லிவிட்டு லண்டன் பல்கலைக்கழகத்திற்கு அவரே ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிற குறிப்புகளும் கிடைத்திருக்கின்றன. இதெல்லாம் சும்மா சாதாரணமா போகிற போக்கில் எடுக்கப்பட்ட செய்திகள். இன்னும் அவருடைய வரலாற்றில் அவருடைய சத்திய சோதனையை தோண்டி பார்க்கிற பொழுது தமிழருக்கும் அவருக்குமான, தமிழுக்கும் அவருக்குமான உறவும் நிலைப்பாடும் எத்தகையது என்பதை எண்ணி பார்க்க கூட முடியவில்லை. ஒவ்வொரு கணத்திலும் உரை இன்னும் திருக்குறளையும் திருவள்ளுவருக்கும் காந்தியடிகளுக்கும் இருக்கிற தொடர்பை பற்றி நான் ஒரு வார்த்தை கூட சொல்ல முடியவில்லை, நேரம் போதவில்லை. அதை மட்டும் ஆராய புகுந்தால் அதுவே பெரிய தலைப்பிலே ஒரு பெரிய ஆய்வுக்கு வழிகோலும் என்பதையும் சொல்லிக்கொண்டு தமிழருடைய வாழ்வோடும் தமிழுடைய மேன்மையோடும் காந்தியடிகள் கொண்டிருந்த ஆய்வை மேற்கொள்வதற்கு இன்றைய தமிழக இளைஞர்களாகிய நாம் முன்வர வேண்டும். நமக்குள்ளே எங்கோ ஒரு காந்தி மறைந்து கொண்டிருக்கிறார், இது உண்மை. நமக்குள்ளே எங்கோ ஒரு காந்தி மறைந்து கொண்டிருக்கிறார். அவரை தட்டி எழுப்ப வேண்டியதும் அவரை வளர்த்து விட வேண்டியதும் நம்முடைய பொறுப்பு. இன்றைக்கும் உலகமெல்லாம் ஏற்றுக்கொண்டிருக்கிற இந்த சத்தியாகிரக போராட்ட முறையையும் அகிம்சை முறையும் உலகமே ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அமெரிக்காவில் ஒபாமா ஏற்றுக்கொண்டிருக்கிறார். இதற்கு முன்னாலே போராடிய தென்னாப்பிரிக்காவிலே நெல்சன் மண்டேலா அதை ஏற்று வெற்றி அடைந்திருக்கிறார். அதுக்கப்புறம் எத்தனையோ அறிஞர்கள், அவர் சொன்னாரு மார்ட்டின் லூதர் கிங், போராடுகிறவர்கள் எல்லாம் சத்தியத்தை ஆயுதமாக கொண்டு விட்டால் இந்த போராட்டத்துக்கு வேலையில்லை, வெற்றி தானே கிடைத்துவிடும் என்பது காந்தியடிகளுடைய வாக்கு. மியான்மீர் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். எங்கெல்லாம் வெற்றி கிடைக்கிறதோ அங்கே சத்தியாகிரகம் இருக்கிறது என்று பொருள். எங்கெல்லாம் வெற்றி கிடைக்கிறதோ அங்கே அறப்போராட்டம், காந்தியடிகளின் நெறி இங்கே தழைத்தோங்குகிறது என்று பொருள். ஆதலால் நாமெல்லாம் அவ்வழி தலைப்படுவதற்கு காந்தியடிகளை நல்ல தந்தையாக, தேச தந்தையாக, நல்ல குருவாக, நல்ல ஆசானாக ஏற்றுக்கொள்வது நமக்கு கிடைத்த பெரும் பேர். நம்முடைய நாட்டில் பிறந்த நம்முடைய தேசத்தின் தந்தை, நாம் அவருடைய பிள்ளைகள் என்று சொல்லிக் கொள்வதற்கு நாம் பெருமைப்பட வேண்டும். பல பேர் சொல்லிக் கொள்ளுகிறார்கள், இந்த இந்தியா ஒரு காந்தி அல்ல, ஓராயிரம் காந்திகள் வந்தாலும் திருந்தாத தேசம் என்று சொல்லிக் கொள்கிறார். நாம் புரிந்து கொள்ள வேண்டியது இப்படித்தான். இந்த தேசம் ஓராயிரம் காந்திகளை உருவாக்குகிற தேசம். தான் திருந்த வேண்டும் என்பது அல்ல, ஓராயிரம் காந்திகளை உருவாக்குகிற தேசம் என்பதை நாம் எல்லாம் பெருமை கொண்டு காந்தியினுடைய கொள்கைகள் மேன்மேலும் தழைத்தோங்கட்டும் என்று இளைஞர்களாகிய உங்களோடு கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்கு வாய்ப்பளித்த ஆரோவில் தமிழ் மரபு மையத்திற்கும் ஐயா உள்ளிட்ட பெரியோர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு நிறைவு செய்கிறேன். வணக்கம்.